வணக்கங்க. நான் வந்து தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பில் நீர் மேலாண்மை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கோழி வலை எப்படி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து அந்த நம்ம எப்படி தண்ணி அமைச்சிருக்கிறோம், எப்படி அதை கோழிங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றத இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு டேங்க் அமைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி இதுக்கு வந்து நம்ம நேரடியாக கனெக்ஷனுக்கு வந்து தண்ணி வர மாதிரி பண்ணியிருக்கிறோம். அதுலேருந்து ஒரு பிவிசி பைப் லைன் கீழே எடுத்துன்னு வந்திருக்கிறோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சொட்டு நீருக்கான பழுப்பு செலவு கம்மியாக பியூசி போட்டு போனால் நிறைய செலவாகும்னு சொல்லிட்டு சொட்டு நீருக்கான பழுப்பை இந்த மாதிரி லைன் பண்ணி நம்ம வந்து அதை குடிக்குதுங்க பாருங்கள். தண்ணி நிப்பிள் சிஸ்டத்தில் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பழுப்பு பியூசி பைப்பு கனெக்ஷன் கொடுத்து இந்த பக்கம் அந்த சொட்டு நீர் பைப்புலேருந்து அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்து நிப்பிள் சிஸ்டத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த மாதிரி நிப்பிள் சிஸ்டம் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து கோழிங்க வந்து சீக்கிரமாக வந்து நோய் வராது. இப்போ நம்ம ஒரு பெரிய கோழையில் வைப்போம். நீங்கள் அப்பப்போ மொண்டு ஊற்றிக்கலாம் மொண்டு ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவலையில் வைப்பீங்க. அந்த தண்ணி அதுங்க எச்சம் பண்ணி நாசம் பண்ணும். அதுங்களே அதில் கழிவும் போவோம். நீங்கள் அதை சீக்கிரம் சீக்கிரம் வந்து சுத்தம் பண்ணி பண்ண மாட்டீங்க. அதால் வந்து அதுங்களுக்கு வந்து அது சீக்காக்கிற நோய், கோழி வந்து நோயாக இருக்கிற அந்த கோழிங்க அந்த கோழியில் தண்ணி குடிக்கும்போது அதனுடைய வாய் வழியாக வந்து நோய் பரவிடும். நோய் பரவிடுச்சுன்னா அந்த அதாவது வந்து அது தண்ணி குடிக்கும்போது சீக்காக்கிற கோழி வந்து தண்ணி குடிக்கும்போது அந்த குவளையில் வாய் வழியாக அந்த தண்ணியில் நோய் பரவிடும். அப்போது எல்லா கோழியும் அதே கோவலையில் குடிக்கும்போது நோய் வந்து சீக்கிரமாக, ஒரு கோழிக்கு ஜுரம் அடிக்குது, வெள்ளை காய்ச்சல் வருது அப்படின்னா அதனுடைய வாய் வழி அந்த எச்சத்தின் வழியாக அந்த தண்ணி கலக்கும்போது எல்லா கோழிக்கும் அந்த நோய் சீக்கிரமாக பரவிடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து கோழி இழப்பாகும். கோழி வந்து நிறைய வந்து சாக ஆரம்பிச்சிடும். சாக ஆரம்பிச்சிச்சின்னா உங்களால் வந்து இழப்பீடு நிறைய இருக்கும். அப்போ அந்த தொழிலே உங்களால் செய்யாத முடியும் ஆகிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அதுங்களுக்கு தேவையான தண்ணி மட்டும் அந்த சொட்டு அந்த நிப்புலேருந்து வரும். அது விட்ட உடனே அந்த நிப்புள் வந்து தானாக நின்றுடும். உங்களுக்கு வந்து இந்த குடிக்குது பாருங்கள், தண்ணி தானாக நின்றுடும். இப்போ என்னென்னா அந்த கோழியோடு அந்த தண்ணிக்கு தேவையான தண்ணி எடுத்துக்குது, அதோடு அது வந்து வேலை முடிஞ்சு போகுது. அப்படி பண்ணும்போது நோய் வந்து நமக்கு வந்து சுத்தமாக வந்து வராது. மெயின் காரியம் வந்து என்னன்னாங்க, கோழியில் நோய் தண்ணி தான். நோயும் தண்ணி தான் நம்மளை வந்து அதிகமாக பாதிக்கும். தண்ணி நம்ம சுத்தமாக கொடுத்துட்டோம், நம்ம மட்டும் ஆர்வ தண்ணி போட்டு குடிக்கிறோம், அதுங்களுக்கு சுத்தமான தண்ணி அமைக்கணும்ல. நம்ம மட்டும் வீடுல நல்லா வீட்டில் போய் நிறைய நல்லபடியாக நல்லா சுகமாக நம்ம படுத்துக்கிறோம். அதுமாதிரி கோழிங்களுக்கும் வந்து இருப்பிடம் நம்ம வந்து தேடி கொடுக்கணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எந்த காலத்துலேயும் எந்த நோயும் வராது. கோழிங்க நல்லா வந்து பெருக்கும், சீக்கிரமாக வந்து பெருக்கும். நோய் வந்துச்சுன்னா அது ஒரு 10 நாள் நோயாக இருக்குது அப்படின்னா அந்த 10 நாளுடைய பெருக்கம் வந்து நமக்கு வந்து குறைஞ்சிரும், இடையில குறையும், நாள் அதிகமாகும், இடையில குறையும். அந்த மாதிரி நம்ம சுத்தமான தண்ணியை நம்ம இந்த மாதிரி வந்து கோழிங்களுக்கு நம்ம அதை கொடுக்கறதுக்கு முதல்ல வந்து நம்ம வழி பண்ணணும். வழி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இழப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நம்மளை ரொம்ப பாதிக்கிறது இழப்பு தான். இழப்பு வந்து கம்மியாச்சு அப்படின்னா நம்ம கோழி வந்து லாபகரமாக அமையும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு தொழிலை நம்ம செய்யும்போது அதுக்கான தேவையான வேலைகளை நம்ம வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலை பளு குறையும், மன உளைச்சல் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிரும். அதால் இந்த மாதிரி வந்து தண்ணி சிஸ்டம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்காலத்துலேயும் பிரச்சனை வராது. கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், நம்ம வீடு கட்டுறோம், வீடு கட்டும்போது எவ்வளோ வசதி நம்ம பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இதுங்க கோழிங்களும் அது ஒரு உயிரினம் தானே, அதுக்கு நமக்கு தேவையான வசதி பண்ணும்போது நம்மளுக்கு நோய் நொடி வராது. இது ஒரு பக்கம் பெரிய தண்ணியும் கோழியும் ஒன்று, பாதி தண்ணினா பாதி கோழிங்க வந்து அப்படி அந்த மாதிரி ஒரு விகிதாச்சாரம் இருக்குது. அதால் நீங்கள் வந்து நெப்பல் சிஸ்டத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம மானாவாரியாக கோழி வளர்க்குற போது கண்ணாமண்ணான்னு தண்ணி குடிக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து அது இழப்பு தானே கண்டி. சில கோழிங்க தாங்கி வளரும், சில கோழிங்க வளராது. இந்த மாதிரி நம்ம சுத்தமான தண்ணி கொடுக்கும்போது நமக்கு நல்ல ஒரு சுவையான ஒரு உணவு அப்படின்னா கோழி. அந்த சுவையான உணவுக்கு வந்து நம்ம நல்ல மாதிரியான உணவு கொடுத்தா தான் அதனுடைய ஜீனுங்க நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து நெப்பல் சிஸ்டத்தில் பயன்படுத்துங்க. பயன்படுத்தினோம்னா நமக்கு வந்து ரொம்ப பயனாக இருக்கும். இது நோய் எதிர்ப்பு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நோயே இதுக்கு சுத்தமாக வராது. இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நோய்ங்களே சுத்தமாக வராது. வணக்கங்க. நான் வந்து தமிழர் மரபு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல பயனுள்ள வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து போடுவேன். ஏன்னா நமக்கு வந்து வெட்டுறது, ஒட்டுறது, எடிட் பண்ணுறதெல்லாம் நமக்கு தெரியாது. நான் இருக்கிறத அப்படியே உங்களுக்கு வந்து போடுறேன். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க. திரும்ப உங்களுக்கு நெப்பில் வந்து கிட்ட போய் காட்டுறேன் எப்படி குடிக்குது பாருங்கள். இந்த நெப்பில் இந்த மாதிரி குடிக்கிறப்ப தான் அதுங்களுக்கு வந்து நோய் வராது. அதுக்கு தேவையான தண்ணி அதை எடுத்துக்கும், அவ்வளோதான். நம்ம ஒரு பாத்திரத்தில் திரும்ப ஃபுல்லாக ஊற்றிட்டோம்னா அதுங்க எல்லாமே ஒரே இதில் வாயை வச்சு காலை வச்சு அதை வச்சு இதை வச்சு நாசம் பண்ணிவிடும். கோழி வளர்ப்புல மெயின் வந்து தண்ணிங்க. மற்றொரு வீடியோவில் பல சுவாரஸ்யமான செய்தி உங்களுக்கு சொல்கிறேங்க. நன்றிங்க, வணக்கம்.